அன்றைக்கு இப்படி வச்சு எடுத்ததுல தான் என்ன கறி மாதிரி இருக்கு.
கறியை முதல் மாங்காய் போட போறோம். சரியோ? இல்ல, அது அவியறதுக்கு கன நேரம் செல்லும். இப்படி எடுத்து
ஆ
இப்படிதான் பாசி வளர்க்கிறார்.
ஆ ஆ
ஏன் போடுறோம்? அந்த மேஜிக்
வெடிச்சு பறக்குது, வெடிச்சு பறக்குது.
மூடுங்க விற்காம போட்டுட்டோம். அதால இப்ப சர்ஜரி ஒன்று செய்கிறோம். கிழங்கு மசிச்சாச்சு.
மிளகாய்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களோட அன்பான வணக்கங்கள். நான் உங்களோட கேஜி.
நான் சக்தி,
இது
உங்களோட SK Tamil world.
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா?
தமிழ் இல்லை, தமிழ் வேர்ல்டு. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டு தோட்டத்துக்கு நிற்கிறோம். பார்த்தா தெரியும், அவ்வளோ பெருசாக இல்லை. வெயில் எல்லாம் இந்த வெயிலுக்கு முழுக்க காஞ்சு கருகி போயிருக்கு. ஏன் வந்து நாங்கள் சொன்னால் கெரியா இன்றைக்கு தந்த அடுத்த கைவண்ணத்தை காட்ட போகிறா.
நாங்கள் இன்றைக்கு ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். அது என்ன சாப்பாடு
ஆனால் நாங்கள் பிளான் பண்ண சாப்பாடு வேறு, இங்கே நடக்கிற சாப்பாடு வேறு. அதை நாங்கள் நேராக காட்டுறோம்.
காட்டுறோம்.
அதுக்காக கேஜியா மிளகா ஆய வந்திருக்கிறா.
ஓகே, வாங்க பச்சை மிளகா பிடுங்குவோம்.
கேஜியா மிளகாய்.
பிடுங்குறா. என்ன திக்குறீங்க?
பிடுங்க பிடுங்க.
இவ்வளோ காணுமா?
கத்தரிக்காய் எல்லாம் பிடுங்கிட்டாங்க காலமாக. இப்போ அதால் அவ்வளாண்டு இல்லை.
இவ்வளோ காணுமா?
இன்னும் கொஞ்சம் பிடுங்கிட்டு வாங்க. இது
மற்றதில் பிடுங்குறா.
வண்டிக்காயும் காலாக பிடுங்கியாச்சு. தக்காளி கருகி போச்சு. தக்காளியெல்லாம் அந்த வெயிலால் கருகி போச்சு. நான் நிறைய கிடந்தது பிடுங்கிட்டா தக்காளி பழம். இந்த காயெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, காய் இருக்குது.
இதுதான் கழுத்து முட்டையா, கிளறு மீனா, கிளறு மீனின முட்டையா. இங்கே பாருங்க என்ன மஞ்சள் கலரில் இருக்குது. நான் ஒரு நாளும் சாப்பிடையில பார்ப்போம் அப்படி இருக்குமெண்டு. கழுத்து மீன் முட்டை. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, புதுவிதமான ஒரு சாப்பாடு,
நீ என்ன செய்ய போகிறீங்க? உண்மையாக நாங்கள் இது வரைக்கும் சமைக்க பிளான் பண்ணது வேறு என்று என்ன சார்,
கருவாட்டு கறி தான் சமைக்க பிளான் பண்ணினாங்க.
அதுக்கு சாமான்கள் வாங்க சந்தைக்கு போன இடத்த ஒரு வித்தியாசமான ஒரு ஐட்டத்தை பார்த்தோம்.
சக்தி இது முதலே சொல்றவர், இது சமைச்சா நல்ல மண்டு.
ஆ
ஆனா நான் இதுவரைக்கும் இது சாப்பிட்டதில்லை.
ஆ கிழத்து முட்டை அது ஹெஜியா சமைக்க தெரியுமா?
கழுத்து மீன் முட்டை. ஏன்னா கழுத்து முட்டை எனக்கு சமைக்க சொல்லி தந்தவ.
ஆ சரி, ஓகே. அடுப்பு ஆன் பண்ணணுமா இல்லை நீங்கள்?
நான் உண்மை
சரி ஓகே, அடுப்பில் பாருங்க இப்போ.
பாப்போம். நாங்கள் கழுத்து மீன் முட்டை கறியும் மரவள்ளி கிழங்கு கறியும் மீன் பொரியலும் வேற என்ன முட்டை
ஆ ம் அவ்வளோ ஆ ம் ஓகே.
இவ்வளவு மூணும் செய்ய போகிறோம், சோறும். சரியோ? இப்போ முதலாவதாக என்ன செய்வோம்?
அது நீங்கள் ஆ சரி சரி.
கறியை வைப்போம்.
கறியை வைக்க முதலாவதாக என்ன செய்யணும்?
அதுக்கு அடுப்பு போடுவோம்.
ஆ அளவில் போகணும்.
அடுப்பு போடப்படாட்டி என்ன செய்யணும்?
இதை கொழுவணும்.
எண்ணெய் விடுறோம்.
ம் ரெண்டாவது தரம் தெரியாது என்ன விடுறது எப்படி என்று நீங்கள் தான் சொல்லி.
எண்ணெய் விடுறதையும் காட்டணும். பிற நினைப்பினும் இல்லை எண்ணெய் விடாம செய்கிறோம்.
ஆ சரி சரி சரி.
சரி, பிச்சுட்டு சக்தி பெருஞ்சீரகம் போடுறோம்.
ஆ சரி.
இந்த மண் சட்டியில் என்ன கொதிக்குதோ கொதிக்கல ஒன்றும் தெரியா.
ஏன்
சரி சரி, பெருஞ்சீரகம். நாங்கள் இன்னைக்கு கடுகு போடையில முடிஞ்சுது.
ஏன் போடல? நல்ல விஷயம். ஏதோ சமைக்க போடக்கூடாதுன்ன மாதிரியே சொல்றீங்க. ஆ
ஏன்னா எல்லாம் செய்து வச்ச அப்புறம் தான் நான் பார்த்தேன்.
ஆ
அப்போ அவசரத்தில் பெருஞ்சீரகம் போட்டாச்சு.
ஆ ம்
இனி வெங்காயம், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருந்தேன் நாங்கள், அதை போட்டோம்.
ம் சரி. அது சரி. உங்களுக்கு உண்மையாகவே இந்த கறி வைக்க தெரியும் தானே? இல்லை பழகுறதோ?
நான் ஒரு நாள் வைக்கல, நான் சொன்ன ஆக்கள் எல்லாரையும் கேட்டுட்டு தான் நான் செய்கிறேன்.
அப்போ பழகுறது தான்.
எப்பயாவது நான் பழகி இருப்பேனே.
ம் ஆ சரி.
இது மரவள்ளிக்கிழங்குக்கு
உங்கள் பொன்னிறம் வந்து விட்டதா ஏரியா?
இல்லை, இன்னும் வரையில.
ஆ
பொன்னுரமாக தான் வதக்கணும்.
ஏரியா கருத்து போனீங்க.
இல்லை, வெயில்களுக்கு தெரிஞ்சா அப்படித்தானே. ஸ்ரீலங்கா அந்த கிளைமேட் எங்களை பார்க்க தெரியும்.
நாங்கள் கருத்த அது எங்களுக்கு நாங்கள் உண்மையாகவே ஒரு இலங்கையின்
இல்லைங்க.
வீடு வரையில ஒன்றும் வரையில. அடுத்ததாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இதுல கறி வச்சு கொண்டு இருக்கிறோம்.
ம் ம் மறுபடியும் எங்க?
இதுல மரவள்ளிக்கிழங்கு வைப்போம். ஏன்னா நேரம் போட்டுது. இங்க இருக்கு.
ஓகே. அப்போ அடுப்பு
நான் கருப்பா வந்துட்டேனே.
கருப்பு தான் நீங்கள். ம்
போடும் என்ன நிப்பாடும் என்ன
தாங்க
அடுப்ப இப்ப போட சொல்லி நான் உங்களை சொல்லவே இல்லை.
பாப்பா.
நிப்பாடுங்க, எல்லாத்தையும் வச்சுட்டு போடலாம். போடுங்க.
ஐயோ.
இப்ப சக்திக்கு நான் ஒரு வேலை தர போறேன்.
ம்
இந்த பச்சை மிளகாய வெட்டி போட போறேன்.
சின்ன வேலை தாங்க.
கையெறி வெட்டேக்குள்ள எரியாது, வெட்டினா பிறகு எரி.
அது இட்டும்பு கை, இட்டும்பு கையை மாதிரி சின்ன சின்ன இல்லை பெருசாக.
இப்படி ரெண்டா வெட்டி போட்டு இப்படி நடுவுக்கு வெட்டினா சரி.
ம் அப்படி துண்டு துண்டா வெட்டினா ஏன் வெட்டுப்படாதோ?
அப்பதான் வடிவ அவியும். அதேதோ அந்த வழி வழியா வந்துட்டு சக்தி. இதுல போடுறேன் வெட்டுங்க. நான் தண்ணி எடுத்து கொண்டு வரேன்.
ம்
சரி, இதுக்கு தண்ணி விடுறோம் மரவள்ளிக்கிழங்கு அவியறதுக்கு.
ம்
ஓகே சக்தி, என்ன செய்யறீங்க?
மிளகாய். ஓகே.
வெட்டிட்டீங்க.
ம்
ஓகே, இனி இந்த வெங்காயத்தை போடுங்க. நீங்க தான் என்னை மரவள்ளிக்கிழங்கு கறி வைக்க போறீங்க, சரியா?
நான் இவ்வளோ கறியை வச்சுட்டு இருக்கேன். இது பெரிய வேலையாம்மா.
இப்ப நாங்க இதுக்கு எங்களோட கறிக்கு வந்து என்ன போட போறோம் சக்தி? ஆ,
கருவேப்பிலை.
கருவேப்பிலை. கத்தியை தாங்க வெட்டி போடுவோம். அந்த அரை கமெண்ட்ல போட்டிருந்தவ தூள் தூளாத்தான் வெட்டி போடுறதா பெரிய மாட்டினோம்.
ஓகே,
உடஞ்சா தெரிஞ்சிருக்கும் இப்ப.
கருவேப்பிலை போட்டாச்சா?
இதுக்கு இறால் போடையில
ஓகே, ஒரு ஆளை போடுங்க. ஆ ஓகே, போடுங்க.
இந்த இறால் போட போறோம்.
ஓகே, இறால் போட்டாச்சு.
இது இப்ப வதங்கிட்டுது.
ஆ
இனி கொஞ்சம் இப்ப இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு நான் உள்ளிய இதோடையே போட்டு கொஞ்சம் வதக்க போறேன்.
ம் ம் ஆ
ஏனண்டா உள்ளிய போட்டு வதக்க நல்ல வாசம் வரும், வாசனையா இருக்கும்.
ஓகே.
இதோட போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு
ஆ வதக்கிட்டு
நாங்கள் எங்கட இதை போட போறோம். எதை சக்திக்கு ரொம்ப பிடிச்சது.
எனக்கு இல்லை, நிறைய பேருக்கு இது பிடிக்கும். இது கிடைக்கிறதும் அரிது,
ஆனா எனக்கு இதை பார்க்கவே சாப்பிட மேடம்.
கிடைக்கிறதும் சரியான அரிது.
உம்மா.
உண்மையா இன்றைக்கு நாங்கள் இப்போ எங்களோட பிளானே வேறு. ஆனால் இது கிடைச்சபடியா இதை திடீராக போட்டுட்டோம். ஏன்னா
ஓ, நாங்க சந்தைக்கு போனதும் எங்களை வரவேற்றது இதுதான்.
இது கிடைக்கிற சரியான அரிதுன்றபடியா கிடைக்கும் போது வேண்டியது வந்து விலை கொஞ்சம் கூடத்தான் வேண்டியனா.
வெடிக்குமண்டவ
ஆனால் இது உடைச்சல்ல போடுறது இல்லையோ?
இல்ல, அது தானா எல்லாம் உடையுமா.
உடையுமாமா? சரி.
வெடிக்குமென்னு சொன்னவ உடனே மூட சொல்லி நாங்க கொஞ்சம் இப்படி வதக்கிட்டு மூடி விட போறோம்.
ம்
சரியோ? இது பிச்சுட்டு தானே போடணும்னு நாங்க பிக்காம போட்டுட்டோம்.
ஆ
அதால இப்ப சர்ஜரி ஒன்று செய்கிறோம்.
ஆ ஆ வெடிச்சு பறக்க போகுது. ம்
இங்க இதையும் சர்ஜரி செய்து விடுவோம். ஓகே,
ம் சரி, வெடிச்சு பறக்க போது. கதியா முடுங்க கதியா.
நாங்க உங்க டொம் டொம்னு வெடிக்குது.
அண்ணா வெடிக்குது வெடிக்குது, பயமா கிடையாது வெடி வெடிக்கிற மாதிரியே.
மீனும் பொரிக்கிறோம் தானே. என்ன மீன் இது?
இது சூடை.
சூடை. என்ன உங்களுக்கு பேர்கள் தெரியும்?
ஏன்னா தெரிஞ்ச மீன் சொன்னா சூடை, வாழை, திருக்க, கனவை, இறால், நண்டு.
ஆ ஆ ஆ கனவா மீனோ?
மீன் தானே உங்களுக்கு?
அது கனவை
கனவா உங்களுக்கு மீன். அப்ப நண்டு அது மீன் இல்லை, அது மீன் இல்லை.
கனவை கனவை நண்டு நண்டு.
ஆ
மஞ்சள் தூளும் உப்பு தூளும் போடுறோம்.
சரியா.
சரியா?
ஆ
ஏன் போடுறோம்?
ஏன் போடுறோம் பொரிக்கிறதுக்கு?
பொரிக்க போகிறோம்.
ஏன் போடுறீங்க?
பொரிக்கிறதுக்கு நீங்கள் அந்த மசாலாவெல்லாம் போடுவீங்க, அப்படித்தான்.
நானாச்சும் கீழே விழ போடுறீங்க.
என்ன என்ன கீழே விழ?
Tube light
சரியோ?
வெடிக்குது வெடிக்குது. இது வெடிக்க வெடிக்க மேல் தட்டு பறக்குது கேஜி.
ஒன்று மட்டும்.
ஆடுது
இந்த பேரமான தட்டே பறக்குதோ.
ஆடுது.
சரி, இதை நாங்கள் மூடி வைப்போம்.
சரியா வைக்க மூடி வையுங்க.
கிட்ட நின்று எடுக்காங்க சக்தி,
வெடிச்சு மூஞ்சில பறக்க போகுது.
தூர போங்க.
அதுதான் தூரத்தானே.
இப்ப எங்களுக்கு திறக்கவே பயமா கிடக்கு.
ஏதோ அணுகுண்டு பரிசோதனை செய்கிற மாதிரி செய்ய வேண்டியதா இருக்கு.
நாங்க தூர நின்று தூளை போடுவோம். எல்லாத்தையும் ரெடியா செஞ்சு விட்டோம்.
ஏரியா காசு கூட கொடுத்து வேண்டினாங்க. எப்படி வெகேஜியா தோல் போடுறாரு வேற.
தூளை போட்டுட்டு
காசு கூட கொடுத்து வேண்டினா ஏரியா ஒழுங்கா செய்ய வேணும்.
உப்பு போடுறோம்.
ரச்சி கூட, கோழி ரச்சி கூட ஒரு கிலோ வேண்டிடலாம். இது அதை விட விலை கூட.
சரியோ?
ஓகே,
உப்பையும் போட்டுட்டோம். கொஞ்சம் மஞ்சள் தூளும் போடுவோம்.
நான் இன்னும் வெடிக்கல, நான் திறந்து விட்டதுல வெடிக்கலையோ.
வடிக்கும் நேரம் இருக்கும்.
ஓகே
இப்போ நாங்கள் பால் விட போகிறோம். என்ன பால் போத்தில் விடுறேன்னு நினைக்காதீங்கோ. நான் காலமையே புழிஞ்சு வச்சுட்டேன்.
ஏரியா சமையல்னு சொன்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவான்.
கொஞ்சம் தண்ணியும் விடலாம்.
ம்
இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? என்ன செய்ய போகிறோம்?
கரண்டியால கிளறது இல்லையோ?
கிளறைக வடிச்ச
அப்ப நீங்க பாதுகாப்பா ஆயுதம் வச்சிருக்கிறீங்க. என்ன எனிபடி அது?
ஐயோ ஐயோ டும் டும்னு சத்தம் கேக்குது. ஐயோ ஓ
ஓ வேணா குண்டு போடுறாங்க நீங்க.
அந்த மேஜிக்
வெடிச்சு பறக்குது வெடிச்சு பறக்குது.
மூடுங்க போங்க. இது அதால மூடுவோமோ?
கேஜிகா
சரி,
தப்பிச்சிட்டீங்க. இல்லை, லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணியாச்சு, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
இன்றைக்கு லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஏன்னா நாங்கள் இன்றைக்கு காலமை சமைக்கிறோம்.
ஆ
அப்ப சூரியன் இந்த பக்கம் அடிக்கிறதால கொஞ்சம் பிரச்சனை பண்ணி யோசிச்சு கடைசியா இந்த எந்த ஊஞ்சலுக்கு முன்னுக்கு கொண்டு வந்து போட்டு.
ஆ ஆ ஆ சரி, ஊஞ்சலை காட்டுவோம். இது என்னன்னு தெரியுமா கேட்டீங்க உங்களுக்கு?
இது சக்தி பாசி வளர்க்கிறார்.
ஆ
எனக்கு இங்க வந்துதான் புது புது விஷயங்கள் தெரியும், இப்படி எல்லாம் செய்யலாம்ண்டு.
ஆ ஆ
ஏதோ என்னது போற கோழிக்கு ஆடுக்கு மாடுக்கு எல்லாத்தையும் போடலாம்.
கோழி, ஆடு, மாடு எல்லாத்தையும்.
படுக்காட்டி எனக்கு வந்து நிம்மதியே இருக்காது.
அப்படியா?
இதுல படுக்கிறதுக்கும் ஒரு முறை இருக்குதா.
ஆ ஆ
இப்படி எடுத்து இப்படித்தான் படுக்கிறது.
அப்புறம் என்ன கேஜியா? படுத்து படுத்து சமைக்கலாம், சமைச்சு சமைச்சு படுக்கலாம். அப்படியா? ஆ அப்புறம் என்ன?
சக்தி தான் இதுல புள்ளியா படுப்பாரு. இந்த சாரி எல்லாம் மாத்தி மாத்தி.
இது படுக்க ஒரு கோர்ஸ் எடுக்கணும். கோர்ஸ் எடுத்து தான் அந்த கோர்ஸ் படித்து தான் இல்லை படுக்கணும். என்ன மாதிரி நித்திர ஒன்று ஒன்று சமையலை கவனிக்க ஆட போறீங்களா?
இல்ல கவனிக்க
கேஜியா நீங்கள் விபரீதத்தை வில்லங்கத்தை விலக்கி வாங்குறீங்க.
திறந்து பாக்கட்டேன். எனக்கு அந்த கறி அடுப்புல வச்சா திறந்து பாக்காட்டி நிம்மதி இல்ல சக்தி.
சரி, ஓகே, நான் தூரம் நிற்கிறேன். நீங்கள் ஆனால் வந்து நீங்கள் உடைக்காம போட்டுட்டீங்க. அது அம்மா இல்லை இல்லை கறி அம்மா சொன்னவா உடைக்க தேவையில்லையா, தானா இது என்ன சொன்னா வேற
கத்தியால வெட்டி விடுவோமே. ஆனா அது தானே வரே இல்ல. நான் கத்தியால வெட்ட போறேன்.
ஆப்ரேஷன் பண்ணுங்க, பிடிக்குமா?
உச்சு உச்சு போங்க தள்ளி. இங்க பாருங்க, இது கை வச்ச இதை வச்ச உடனேயுமே அறுபடுது. உண்மையா இது நான் சாப்பிடுவேனே.
அது என்ன தெரியும், உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் நல்ல சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கு. வேணாம், நீங்கள் அப்படியே மூடி வைங்க, அது தானே அது என்ன பார்ப்போம்.
நான் செய்து
நீங்கள் இந்த பழகுறீங்கன்னு நான் நல்லா விளங்குது, என்ன மாதிரி செய்ய போறீங்கன்னு தெரியல, பார்ப்போம்.
மரவழிக்கு நாங்கள் திறந்து பார்க்க கூடாது. உங்களை திறந்து பார்க்க சொன்னேன்.
நீங்கள் தானே திறந்து வந்து நிற்கிறீங்க. எல்லாமே என்ன பழக்கம் உங்களை.
சக்தி என்ன செய்றீங்க?
நீங்கள் சாப்பிட மாட்டேன்னு முடிவெடுத்து போட்டீங்க, உங்களுக்கு பிடிக்காதுன்ட்டு.
ஆ
இப்போ நீங்கள் சரியில்லாம தான் சமைப்பீங்க.
ஆ
நாங்கள் சாப்பிட்றத நாங்கள் தானே வடிவா சமைக்கணும்.
அப்படி
நீங்கள் பழகுறீங்க வேறு இதில்.
நான் என்ன பழகுறேன்? சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க எப்படி இருக்குன்னு.
ஓகே, அதான் நீங்கள் மற்றபடி இது பக்கத்தில் இருப்பீங்க, இருக்காம போய் அடிப்படி என்ன சைட்டாக இருந்துட்டீங்க.
இல்ல அது அவியறதுக்கு கன நேரம் செல்லும். அப்ப நான் வந்தேன்.
ஆ சரி.
நான் கிட்ட கொண்டு வந்து காட்டுறேன்.
ஆனால் ஒரு வாசம் வித்தியாசமான வேற வாசம் வருது.
ஆ
நல்ல வாசம் இல்லை, கறி சமைக்கிற மற்ற கறியில் சமைக்கிற வாசம் இல்லை, இது ஒரு வித்தியாசமான வாசம்.
ஆ ஆ
ஆனால் நான் முந்தி சாப்பிட்டு இருக்கேன் இது நிறைய
முந்தி சாப்பிட அந்த சாப்பிட்டாக்களு தான் தெரியும் இந்த வாசம் இப்படித்தானோன்னு.
நிறைய. ஆனால் நல்ல வாசம் வரும், நல்ல டேஸ்டாக வேற இருக்கும். இண்டே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு, பார்ப்போம்.
இதை கத்தியால் எடுத்து வெட்டி விடுங்க, விரட்டும் வெளியில.
இல்லை அது வெளியில வந்துட்டுங்க.
ஆ
இல்லை வேற இல்லை, இது ரெண்டு இல்லை இல்லை வந்துட்டுங்க.
அதுதான் நமக்கு வெட்டு.
அதை தான் அவியக்க தன்பாலில் வந்து கொட்டணும், முழுக்க வெளியில வரும் அவிஞ்சிக்க.
ஆ
சரி, நாங்கள் மூடி விடுவோம். நாங்கள் ஏன் கணக்கு விளையாடுவோம்.
சக்தி பார்க்கிறார் மரவள்ளிக்கிழங்க.
அவிஞ்சிட்டான்னு பார்க்கணும். ஓகே, அதை எப்படி பார்க்குறேன்டா? இப்படி
நல்ல விளையாட்டு இப்படியே துறந்து வச்சிருக்க எல்லாமே தான்டா போகுது.
இல்லை, அவியலை கொஞ்சம் அவியலை போலாம் கிடக்குது. அவியல் அவியல்.
இப்படி பார்க்குறீல்ல, எங்களை பார்த்த உடனேயுமே தெரியும் அவிஞ்சிட்டோம் அவியலையோ.
ஆ சரியா, நீங்கள் அவியல். இப்போ என்ன பண்ணுறீங்க ஏரியா?
இப்போ நாங்கள் பழப்புளி விடுறோம்.
ஆ
இந்த கறிக்கு பழப்புளி விடுறதாம
ஆ பாப்போம்.
மரவள்ளிக்கிழங்குக்கும் விடுறது இல்லையா? நாங்கள் மரவள்ளிக்கிழங்குன்னே மாங்காய் போட்டு செய்ய போகிறோம்.
ஆ சரி பாப்போம்.
இப்போ நாங்கள் இந்த பழப்புளியை போட்டு கறியை மிக்ஸ் பண்ணோம்.
ஆ
துறக்கைக்கெல்லாம் சக்தி ஆவி வரைக்கெல்லாம் எடுக்கல, அவ்வளோத்துக்கு சக்திக்கு அவசரம்.
பாப்போம். உண்டே உங்களோட புது கை என்ன செய்கிறீங்கன்னு பார்ப்போம்.
ஆ புது கை இல்லை, இந்த பழைய கை தான்.
வாசம் வருதுதான், பார்ப்போம்.
ஆ உங்களுக்கு அதை ஒத்துக்கொள்ள இல்லாம இருக்கு சக்தி.
இல்லை, நீ இன்றைக்கு ஒரு பிடி.
இன்றைக்கு ஒரு பிடி எனக்கு இது பிடிக்காது.
ம் ம் சரி, ஓகே.
கிழங்குக்கு மாங்காய் போட போகிறோம்.
ஆ என்ன கிதியா?
மரவள்ளி கிழங்குக்கு மாங்காய் போட போகிறோம்.
ஆ
சரியோ?
ஆ
அதுக்குதான் எங்கட ஒரு மரத்தின மாங்காய் சரியான புளியா இருக்கு. சரியோ?
ம் அதான் இது.
அதுதான் சக்தி இப்போ பிடிங்க அந்தவர் போடுறோம். இன்றைக்கு ஒரு பிடி பிடிக்கிறோம். சரி, மரவள்ளி கிழங்கை போடுங்கள்.
அது என்ன இப்படி அரை அவிஞ்சா அப்புறம் போடுறது?
அப்படிதான் ஆக்கள் சொல்லினேன். நான் எல்லாம் சேர்த்து தான் போடுறேன். நான் இன்றைய மறந்துட்டு
ம் சரி சரி, உங்களோட மறதியில நெருப்பு வைக்க.
துறந்தபடியே போடுவோம். உள்ளியம் அப்படியே போடுவோமா?
ஓகே.
உள்ளி மசிക്കേக்க தான் போடுறவ.
ஆ
உள்ளியம் போட்டு
ம்
கொஞ்சம் தூளும் போட்டு ஓ அவிஞ்சிட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டுட்டு மசிக்கலாம்.
கிழங்கு அவிஞ்சிட்டேண்ணா. ம்
தூளும் போட்டு உப்பும் போடுவோம்.
ம்
கொஞ்ச நேரம் மூடி விட்டுட்டு மசிப்போம்.
இது என்ன?
கிழங்கு மசிப்போம்.
ஆ
அவிஞ்சிட்டேன்னு சக்தி சொன்னவர்.
ஆ இப்படி அமர்த்த சட்டி உடையாதோ?
கொஞ்சம் தண்ணியாக இல்லை, நான் அது கிழங்குல படுற மாதிரி தான் மசிக்கிறேன். நான் சட்டியில் படுற மாதிரி மசிக்கிறேன்.
சரி, ஓகே, மசியுங்க.
கொஞ்சம் இந்த கிழங்க வந்து அவியாத கிழங்க தந்து மாத்திட்டினம் போல.
ஆ ஆ பால் காணுமா இல்லை நிம்பிடாதோ?
ஓ பெருசா அவியல. பொறுங்க, கொஞ்சம் நேரம் பொறுங்க. மசிச்சு கொண்டு இருக்கிறோம். கிழங்கு மசிச்சாச்சு.
ஆ
ஏன் பாலை கூட விட்ட நாங்களா இந்த கிழங்கு வந்து பெருசா அவியல.
கிழங்குல பிரச்சனையோ இல்லை அவிச்சாலில் பிரச்சனையோ?
இல்லை, கிழங்கு ஆளில தான் பிரச்சனை.
கிழங்குலாம் இல்லை. ஆ
கிழங்குல இருக்கு சக்தி, அவியாத கிழங்கு. நெஞ்சு பாருங்க, கொஞ்சம் அவியல பெருசா.
ஆ ஆ
அதான் கொஞ்சம் இதாக்கி மசிக்கிறதுக்காக பாலை விட்டு நாங்கள் இப்போ டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஆ 25வது தரமா?
மாங்காய் போட்டது வேற லெவல்ல இருக்குது.
ஆ சரி, ஓகே.
இப்ப கறியை டேஸ்ட் பண்ணி காட்டுறேன்.
ம், என்ன கறி மாதிரி இருக்கேண்ணா? ம் ம், என்ன கறி மாதிரி இருக்கு?
கறியை பாருங்க. கறியை முதல் கறியை நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ஆனா எனக்கு இது சாப்பிட பழக்கம் இல்லை, அதால சக்தி சாப்பிட்டு காட்டுவேன்.
இல்லை, நீங்களே சாப்பிடுங்க, நீங்களே சாப்பிடுங்க, பழகுங்க, பார்ப்போம். பிடிக்கலையா? ஆ, உங்களுக்கு பிடிக்காது, நாங்கள் ஒன்றும் செய்யாது. நீங்கள் வச்ச கறி தானே? நான் பார்ப்போம்.
கறி எனக்கு புதுவிதம் தான். நான் உங்களை எடுக்கிறேன்.
ம், ஏன் இது என்ன பிடிக்கல?
எனக்கு அது உண்டே தான் நான் ஃபர்ஸ்டா சாப்பிட்றேன்.
நல்லா கிடக்கு, தரமாக கிடக்கு உண்மையா.
ஆ, எனக்கு அந்த டேஸ்ட் பெருசா.
மீன் பொரிக்க போகிறோம்.
யார் பொறிக்க போறது?
கேஜியா கேஜியா?
சக்தி. வாங்க சக்தி. இதுதான் மீன், இது எண்ணெய்.
ம், ஆ, இதான் என்ன?
யா, இந்த இதெல்லாம் பொறிக்கணும்.
சரி சரியா, எங்களுக்கு தெரியும்.
நான் அதை கழுவி கொண்டு வரேன். ஓகே.
ம், ஐயோ. ம்,
சக்தி என்ன விடுறார் பாப்போம். என்ன விடுறார் அப்படி என்ன?
நாங்கள் இழுத்து இந்த ஸ்டைலாக தான் எல்லாம் செய்வோங்க.
அடடடட.
நாங்கள் சமையல்காரண்டா பிடிச்சோம்.
ம்,
இது எப்படி இப்படி அறிகிறது?
அப்படி. ஆ, சக்தி கையாலையும் போடலாம் மீனை.
சரி, நாங்கள் யூஸ் பண்ண, நாங்கள் இப்படி தான் பொரிஞ்சிட்டு.
ஆ, பொரிஞ்சிட்டோ?
சரி, என்ன என்ன போய் தண்டிட்டு?
சக்தி மீன் போடுறார். எல்லாத்தையும் போடலாம் போல. என்ன என்ன சக்தி இல்லையா?
இல்லை இல்லை, நீட்டாக பொறிக்கண்டா அப்படி தான், இப்படி தான் போடும்.
ஆ, இது புளி மாங்காய். எனக்கு தூளோடு சாப்பிடுவோம். தோலோட வெட்டுங்க சக்தி,
கை எரியக்க தெரியும் பிள்ளை. கையிலே கெஜியா தூளையும் உப்பையும் போட்டு.
தோலோட வெட்டி தான். என்ன அப்படியே மாங்காய் முப்புத்தூளும் சாப்பிட்டு கொண்டு ஒரு ஆள் என்ன மீனை கருக விட போறார். விடுறார் லெவ
என்ன
மாங்காய். ம்,
பிஞ்சு ஓட்டணும்.
ம் ம்
நான் செய்வோம்.
பாருங்க எப்படி விட்டுட்டு எஸ்கேப் ஆகிறாருண்டோ. கறி போட்டுட்டோம்.
ஆ ம் சரி, ஓகே, காணும்.
போட போகிறோம். ஆ, எனக்கு ரொம்ப பிடிச்சது மரவள்ளிக்கிழங்கு கறி தான். உங்களுக்கு?
சாப்பிட்டு பார்த்தா தான் நான் சொல்லுவேன்.
மீன் பொரியல் உங்களை மாதிரி தான் வந்திருக்குது.
ஏன் கேஜியா?
ஏனண்டா வடிவா பொரியல.
பொரிச்சதா கேஜியா?
சக்தி.
டாடா, சரி சரி. அன்றைக்கு இப்படி வச்சு எடுத்ததுல தான் நிறைய வியூஸ் ஓடி இருக்குன்னு சொல்லி கேஜியா இன்றைக்கும் இந்த பூங்கண்டுக்க வைக்க சொல்கிறா. ஓகே, எடுங்க.
கழுத்தி மீன் முட்டை, மரவள்ளி கிழங்கு கறி.
உண்மையா உண்மையா பார்க்க, உண்மையா சாப்பாடை பார்க்க வாய் ஊறுது, சத்தியமாக ஊறுது.
இதே
ஆனால் கெளுத்து மீன் கொஞ்சம் புகச்சுண்டு போச்சு. அது என்ன பிரச்சனை?
அது அந்த மண் சட்டி.
கேஜியா மீது முதல்ல சமைக்கல தானே, அதால் வாசம் ஒரு மாதிரி வருது. பார்ப்போம், டேஸ்ட்டை பார்ப்போம். டேஸ்ட்டு நல்லா இருந்தது, நான் சாப்பிட்டு பார்த்தேன். அந்த வாசம் தான் கொஞ்சம் பிழைக்குது. அதால் ஆசை ஆசையாக சமைச்சா கொஞ்சம் பிழைக்க போகல. பார்ப்போம், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அடித்து பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி.
சரி, சக்திக்கு தாரன்.
ம்
இது பொன்னி அரிசி சோறு.
ம்
நாங்க புதுசா செய்வோம் வந்துட்டு முதலெல்லாம் நெல்லு குத்தின அரிசி தானே சமைக்கிறோம் நாங்க.
ஆ சரி, ஹெரியா நீங்கள் சாப்பாடு போட போனாலும் சமைக்க போனாலும் கண்ண நேரம் செல்லும்.
இன்றைக்கு பொன்னி அரிசி.
பாருங்கள் எவ்வளோ நேரம் செல்லுது வந்து பார்ப்போம். இந்த டேஸ்ட்டை பார்ப்போம்.
நானும் சாப்பிட்றேன். சேர்த்து சாப்பிட எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது. இந்த வாசம் கொண்டு வருது, உண்மையாகவே புகச்சுண்ட வாசம் கொண்டு வருது. அந்த கறியில் கொஞ்சம் என்ன பிரச்சனை தெரியலை. மற்றும்படி கிழங்கு கறியெல்லாம் தட்டமாக இருக்குது, பொரியெல்லாம் தரமாக இருக்குது, சேர்த்து சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சரி, ஓகே.
வேற லெவலில் இருக்கு. நானும் எந்த கமெண்ட்னு சொல்கிறேன்.
சரி, நீங்கள் ம்
நான் இந்த முட்டை சாப்பிட்றேல, ஆனால் அண்டே கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம், நல்லா இருக்கும்.
ம் ம் மற்றது எல்லாரும் லைக் பண்ணுங்க,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும்.
சமைச்சு போட்டு சாப்பிடுங்க. பாய்
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேதி, இவர் உங்களோட சக்தி.
சொல்லுங்க.
பாய்.